என்று நீ தமிழுக்கு கலக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறாய். 2-3 வருடங்களாக எங்களுக்கு அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள், நாளைக்கு வரும், இன்னைக்கு வரும், எங்க வருது எங்களுக்கு ஒன்னும் வரல எங்களுக்கு. இப்பொழுது தமிழக மக்கள் ஒன்று திரண்டு போராடி கொண்டிருக்கிறோம். நமது வீட்டில் இருக்கும் பெண்மணிகள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு கொட்டு பணியிலும் அடிக்கும் வெயிலும் காத்துக் கொண்டு போராடி கொண்டிருக்கின்றோம். மாணவ கண்மணிகள் வருங்காலத்தை மறந்துவிட்டு இன்னைக்கு தெருவில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்களா செஞ்சேன், நீங்க தாண்டா செஞ்சீங்க. கொய்யால அவங்களை யாரா அதெல்லாம் சட்டத்தை கொண்டு வர சொன்னது? ஏண்டா பொறுக்கி நாய்கா இன்னைக்கு போறா 50 மந்திரி போறா, அங்க என்ன புடுங்க போற நீ? அங்க நீ 50 பேர் ராஜினாமா பண்ற, நீ அங்க போராட்டம் பண்ற உட்காந்து. இந்த சொல்றான் அந்த பொன் ராதாகிருஷ்ணன் சொல்றான், நாங்க கொண்டு வந்துருவோம், நாங்க வந்துருவோம். எங்கடா வருது, எங்க வருது? ஒண்ணு வரல. நீ எல்லாம் தமிழன் கலாச்சாரத்தை பறைசாற்ற வேட்டி கட்டி கொண்டிருக்கிறாயே, அந்த வாய் வேட்டியை ஊரில் ஏந்தி விட்டு ஓடிவிடடா வரலாற்றுக்கு. இங்கே ஏன்டா இருக்க நீ தமிழ்நாட்டுக்குள்ள? உன்னை யாரா இருக்க சொன்னது தமிழன் சொல்லி? பொய்யால இந்த சுப்பிரமணிய சாமியை இந்த சோழவந்தன் பக்கத்துல முள்ளி படத்துல தான் பிறந்தான். கண்டிப்பா நானும் பெரிய அருவா வச்சிருக்கேன், அது வந்தாலும் நாலு கண்ட கண்டமா வெட்டுவேன். நான் தான் முதல் வெட்டுவேன், வேற வழி கிடையாது. மிருகவதை சட்டம் என்று சொல்லுகிறாய். இந்த திண்டுக்கல்ல மாடு உரிக்கிறாங்க, வெட்டுறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து போகுது, அடிய மாட்டுக்கு போய் கேரளாவுல சப்ப சப்பையா வெட்டி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? உங்க மூளைக்கு உரைக்கலையா? ஏண்டா சொர்ண கட்ட பயமைங்க? இங்க சூடு சொர்ணம் இருக்கா? நீங்க சோறு தான் சாப்பிடுறீங்களா இல்ல வேற என்ன சாப்பிடுறீங்களா? எங்கடா இருக்கிறீங்க நீங்க? இந்த திண்டுக்கல்ல நூத்துக்கணக்கான தோல் பதனைப்படுத்தும் தொழிற்சாலை வச்சிருக்கானே, அது எந்த மனித தோலை காய்ச்சினாங்க? பூரா வந்து மாட்டு தோல் தான் அங்க பூரா இருக்கான். அந்த மாட்டு தோல் எங்க இருந்து வந்துச்சு? மாட்டை கொண்டு இருக்க, மாட்டை கொல்ல போய் தான் வருது. இன்னைக்கு ஆடு மாடு வெட்டுறதுக்கு தடை உத்தரவு போடு, மிருகவதை சட்டம் சொல்ற. இன்னைக்கு மிருக காட்சி சாலையில ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மிருகத்தை வச்சு கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்க. ஏன்டா அடைச்சு வச்சிருக்க? திறந்து விட, காட்டுக்குள்ள போகட்டும் சுதந்திரமா. உன்னை யாரும் அடைக்க சொன்னேன் கொய்யால? ஏடா பண்டார பயமான கொன்றுவான். தமிழன் தலை நிமிர்ந்து நடந்தான், தலை குனிய வைத்து விட்டீர்கள். சும்மா இருக்க மாட்டான். சீண்டி பார்த்துட்டீங்க, சிங்கம் சீரும், தாங்க மாட்டாய். டெல்லியா இருந்தாலும் எதா இருந்தாலும் தாங்க மாட்டாய். கேரளாவுக்கு போனா அடிக்கிறான், கர்நாடகாவுக்கு போனா அடிக்கிறான், ஆந்திரா போனா அடிக்கிறான், இலங்கைக்கு போனா அடிக்கிறான். 3 லட்சம் தமிழ் இன மக்களை கொண்டு குவித்தார்களே, அங்க எங்கடா போனீங்க நீங்க? வேடிக்கை பார்த்துக்கிறீங்க. அன்னைக்கு உலகம் பூரா அடிக்கிறான். இன்னைக்கு Jallikattu தடை பண்ண அந்த ஒரு காரணத்துக்காக அமெரிக்கா இருந்து ஒரு நண்பர், ஒரு தோழர் பேட்டி கொடுக்குறான், உலக நாட்டிலிருந்து பேட்டி கொடுக்குறான்.
இப்படியெல்லாம் வந்து நம் ரத்தத்தை சூடாக்கி விட்டார்கள். இன்றைக்கு மாணவர்கள் இறங்கி இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் இப்ப வரும்போது அலங்காநல்லூரை பார்த்தேன். ஒரு ஒரு மாச குழந்தை கூட இருக்காதுங்க, பாவம் பரிதாபமா இருந்துச்சு. அந்த குழந்தையோட தூக்கி அந்த வெயில உட்காந்துருக்காங்க. என்னங்கடா பார்த்தா அவ்வளவு பரிதாபம் எனக்கு. அந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டு விட்டோம். ஏன் ஆளாக்கி விட்டீர்கள்? கண்டிப்பாக JALLIKATTU நடந்தே ஆகும், நடத்தியே தீர்வோம், நிச்சயம் இது உறுதி. எவன் தடுத்தாலும் நிக்காது, எந்த கொம்பன் தடுத்தாலும் நிக்காது. அமெரிக்காக்காரன் வந்து நீங்க சட்டித்தனம் எங்க கிட்ட பண்ண வேணாம், எங்க நாட்டுல ஏகப்பட்ட சட்டி, நாங்க எல்லாரும் இருக்கோம், ஏகப்பட்ட சட்டி இருக்காங்க. ஒண்ணு எவன் சட்டி எங்க பண்ணாத, நீ யாரு, எங்க இருந்து எங்க வந்து எங்கிட்ட சட்டித்தனம் பண்ற, கொன்றுவா, எங்க பார்வையில பொசிக்கிறோம் உன்னைய, போடா இருந்துக்கோ. அதனால இந்த JALLIKATTU வாடிவாசல் திறந்து அந்த சீரிப்பாயம் காளைகளை என் இந்த மண்ணின், தமிழ் மண்ணின் என் காளை சிங்கங்களாகிய நீங்கள் அணைய வேண்டும். அதை நாங்கள் பார்க்க வேண்டும். அது என் மைத்துனர் சீமான் தலைமையிலே அங்கே நடக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் ஊருக்கு ஊர் மாட்டை நாங்கள் வாடிவாசல் அமைத்து நாங்கள் ஜல்லிக்கட்டுக்காக நடத்துவோம். முடிந்தால் பிடித்துப்பார், முடிந்தால் பிடித்துப்பார். அந்த மோடி நீ வா மோடி, நீ எங்க காலை அமைஞ்சு பாடுறா, உன்னை பாக்குறேன். அந்த சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் போட்டு நீ வாடா எங்க காலை அமைஞ்சு பாடுறா. இந்த உட்கார்ந்து இருக்க சுண்ணாம்பு பிடிப்பான் இந்த காளைய, நீ இப்படி நல்ல ஆம்பளை பெரியாளியே உன்னை பாக்குறேன். வடநாட்டுக்காரா மீசை இல்லாதவனே, மீசை வச்சிருக்க தமிழ்நாட்டுக்காரனை பார்த்து பொறாம படுங்கடா நீங்க. இந்த கர்நாடகத்துக்காரனுக்கு சுப்ரீம் கோர்ட்டு தானே சொன்னாங்க 200 2000 டிஎம்சி தண்ணி விடுங்க காவிரியில அப்படின்னு சொல்லி, மதிக்கவே இல்லையே. அவனை என்ன பண்ணுன நீங்க, என்னடா பண்ணீங்க? நாங்க என்னத்துக்கு மதிக்கணும்? நாங்க இந்தியாவுல இருக்கோமா இல்ல இந்தியாவுல இல்லையா? நாங்க வேண்டாம்டா, எங்களுக்கு தனி தமிழ்நாடு பிரிச்சு கொடுத்துருங்கடா, நாங்க பாத்துக்கிறோம்டா நாங்க. அதான் எங்களுக்கு இது karuppan உத்தரவு, இது karuppan உத்தரவு கண்டிப்பாக நடக்கும். JALLIKATTU உறுதியாக நடக்கும். என் மைத்துனர் karuppan சொன்ன இந்த karuppan தலைமையில வர்றதுல அவர்தான் சிஎம் முதலமைச்சர். கண்டிப்பா நடக்கும். அனைவருக்கும் நன்றி.